ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய கந்த சஷ்டி பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு பலவிதமான முக்கிய நாட்கள் இருந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய சிறப்பு மிகுந்த நாளாகத்தான் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது. 6 நாட்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டிய இந்த கந்த சஷ்டி விரத நாட்களில் பெரும்பாலும் குழந்தை பாக்கியம் வேண்டும் என்பதற்காகத்தான் பலரும் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்க. அதோடு மட்டுமில்லாமல் தங்களுடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த கஷ்டம் தீரணும்னு சொல்லி நினைச்சு கூட முருகப்பெருமானுக்கு 6 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுதோ முருகப்பெருமான் எப்படி சூரசம்ஹாரம் செய்தாரோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் அழித்தா நமக்கு மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை அருள்வார். அப்படிப்பட்ட முருகப்பெருமான கடன் பிரச்சனை தீர்வதற்காக கந்த சஷ்டி விரத நாட்களில் எந்த முறையில் வழிபாடு செய்யணும்னு சொல்லி இன்றைக்கு நாம் பார்க்கலாம். பொதுவாகவே கந்த சஷ்டி விரத நாட்களான 6 நாட்களும் பலரும் மிளகை மட்டுமே உண்டு கடுமையான விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்வார்கள். மிளகு எப்படி நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அசுத்தத்தை நீக்கி சுத்தத்தை தருகிறதோ அதே போல தான் மிளகு விரதத்தை இருக்கிறவங்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்த நன்மைகள் உண்டாகும் என்ற ஒரு ஐதீகம் நிலவுகிறது. அப்படிப்பட்ட மிளகை வச்சு தான் நாம் கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதாவது கந்த சஷ்டி நாட்களில் ஒரு சிறிய அளவிலான கிண்ணம் அல்லது புதிதாக வாங்கிய அகல் விளக்கு வேணும். அது நிரம்ப வீட்டு சமையலுக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த மிளகை போடணும். அந்த மிளகிற்கு மேலே ஒரு நாணயத்தை வைக்கணும். இதை பார்த்தீங்கன்னா அப்படியே முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக வச்சு விடுங்கள். தினமும் முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஊதுபத்தி சாம்பிராணி தூபம் காட்டும் பொழுதுதான் இந்த மிளகு மற்றது 1 ரூபாவிற்கும் நாம் ஊதுபத்தி சாம்பிராணி தூபம் காட்டணும். இப்படி தொடர்ச்சியாக கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய 6 நாட்களும் இந்த வழிமுறையை பின்பற்றணும். முதல் நாள் வைத்த மிளகு அப்படியே கடைசி 6 நாட்கள் வரை அதே இடத்துல இருக்கட்டும். அதை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இதை விரதம் இருக்கிறவங்க தான் மேற்கொள்ள வேண்டுமென்று இல்லை, விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். 6வது நாள் 1 ரூபாய் நாணயத்தையும் எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விட்டு மிளகை ஓடுகிற தண்ணீரில் போட்டு விடலாம். இப்படி செய்வதன் மூலம் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீருவதோடு கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய பணவரவும் உண்டாகும். கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்வதன் மூலம் நம்மளுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் நிறைவேற்றுவார் என்று கூறப்படுகிறது.
அப்படிப்பட்ட கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய நாட்கள்லாம் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்தீங்கன்னு சொன்னால் கடன் பிரச்சனைகள் வந்து முற்றிலுமாக நீங்கும், நிம்மதியான வாழ்க்கையை வந்து முருகப்பெருமான் அருள்வார் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.